மாப்பிள்ள டீ சாப்பிட போலாமா?
கையில் எவ்வளோ வச்சுக்கிற?
பாக்கெட்ல பத்து பைசா கூட இல்லை மாப்பிள்ள. ஆமா, நீ எவ்வளவு வச்சிருக்க?
ஒரு ரூபா வச்சுக்க மாப்பிள்ள.
ஏன்டா நாயே, சிங்கிள் டீயே பத்து ரூபா. இந்த ஒரு ரூபாய் கொண்டு போனா கடைக்கார சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்திடுவான்டா.
ஏய் விடுறா, எங்க மாமா வந்துட்டாரு. டீ என்ன கூட பஜ்ஜியே வாங்கி தருவாரு. மாமா வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஏ சுதாகரு, இவர் தாண்டா எங்க மாமா, காதல் மன்னன். அந்த காதல் ஜெமினி கணேசன் மாதிரி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மாப்பிள நீ இன்னும் திருந்தவே இல்லடா. எங்க அக்கா உன்னை பெத்த நேரம் நாலு ஆட்டுக்குட்டி வாங்கி விட்டுருந்தா கூட வித்து காசாக்கிருக்குண்டா. இன்னும் இந்த வெட்டி பையனோட சுத்திக்கிட்டு திரியிற. போய் பொழப்பு கிளப்ப பாடுறா. ஏன்டா டேய், ஆளை விடு.
மாப்பிள்ள பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபாய் காணோம் மாப்பிள்ள. நீங்க இது பாத்தியா மாப்பிள்ள?
ஏய், அவர் காதல் மண்ணல்லடா, ஒன்னா நம்பர் பொறம்போக்குடா. ஒரு ரூபாய் கூட விட்டு வைக்காம திருடிட்டு போயிட்டான் பாரு. நல்ல மாப்பிள்ள, நல்ல மாமன். உங்க கூட டீ குடிக்க வந்த மாதிரிடா. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா. நான் போய் வீட்டுல வர காப்பி வச்சு குடிச்சுக்கிறேன்டா.